எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த நாடகத்தில் நிலையானது என்ன? நம்ம ஒரு பொதுவான சப்ஜெக்ட் டிஸ்கஸ் பண்ணிட்டு இன்னைக்கு டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம். உலகத்தில் மனிதர்கள் வந்து ரெண்டு டைப். ஒரு டைப் வந்து படைத்தவன் இறைவன் இருக்கிறார் அப்படின்னு நம்புகிற ஒரு கூட்டம். இனி ஒரு கூட்டம் எப்படின்னா, இறைவன்றதே மனிதனோட கண்டுபிடிப்பு தான், மனிதனுக்கு ஆன்சர் சொல்ல முடியாததுக்கெல்லாம் அதுக்கு காரணம் இறைவன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாவது டைப் மக்கள் இருக்காங்க. இந்த நம்பிக்கையின் போராட்டம் தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை. ஓகே, நம்ம இன்னைக்கு தலைப்புக்கு வரும். இன்னைக்கு உலக நாடகத்தில் எது நிலையானது? இப்போ ராஜயோகம் கற்றுட்டு இருக்கேன் நான் 15 வருஷமா. அதன்படி நான் புரிஞ்சுக்கிட்டது நான் சொல்கிறேன். 4 விஷயங்கள் வந்து நிலையானது. ஒன்று, இறைவன் என்றைக்குமே இருக்கார். அப்புறம் நம்ம ஆத்மாக்கள், இன்றைக்கி பூமியில் 800 கோடி பேர் நடிக்கிறோம்னா 800 கோடி ஆத்மாக்களும் நிலையானவர்கள் தான். அதாவது ஆத்மாவுக்கு அழிவில்லை. மூணாவது, இந்த பஞ்ச தத்துவங்கள் இருக்குல்ல, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது என்றைக்குமே இருக்கு. நாலாவது டிராமா. இந்த 5000 வருஷம் டிராமா நம்ம கல்பம்னு சொல்கிறோம். இந்த கல்பத்துக்கு ஒரு முடிவு இல்லை, அது அப்படியே இன்ஃபைனைட்டாக ரோல் ஆகிட்டே இருக்குது. இது எத்தனையோ கோடி வாட்டி நடந்துச்சு, இனியும் கோடி வாட்டி நடக்கும், அப்படியே போயிட்டே தான் இருக்கும். இதில் இறைவனுக்கும் சரி, இந்த நாடகத்துக்கும் சரி, அதாவது இந்த கல்பத்துக்கும் சரி, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஆத்மாக்களுக்கு, நம்புக்கு ப்ளஸ் இந்த பஞ்ச தத்துவத்துக்கு தான் டிஃப்ரென்ஸ் லெவல் இருக்கு. அது என்னன்னு பார்த்துருவோம். மனிதர்கள் ஆத்மாக்கள் இந்த பூமியில் நடிக்கும் போது 5000 வருஷம் ட்ராமாவில் நடிக்கிறோம். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம்னு 4 யுகங்களுக்கு வந்து போகிறோம். அதே ஆத்மாக்கள் சத்தியுகத்தில் நடிக்கும் போது தேவதையாக நடிக்கிறாங்க, தெய்வீக குணமுள்ள மனிதர்களாக நடிக்கிறாங்க. ஓகேவா? திரேதால வரும்போது சத்திரியர்கள்னு சொல்கிறோம். அதாவது அது வந்து சொர்க்கம் கிடையாது, செமி சொர்க்கம். சொர்க்கம் தான், ஆனால் செமி சொர்க்கம். பக்கா சொர்க்கம் வந்து சத்தியுகம். ஓகேவா? அது சத்திரியர்கள். துவாபரகத்துக்கு வரும்போது அவங்கள வைசியர்கள் அப்படின்றோம். கலிகாலத்தில் வரும்போது சூத்திரர்கள், குணமே இல்லாதவர்கள் அப்படின்றோம். கலியுகத்தில் கடைசியில் ஒரு 100 வருஷம் தான், 1936 to 2036 போல இருக்க காலகட்டத்தை நம்ம சங்கமம்னு சொல்கிறோம். அங்கே யாருக்கு இந்த ராஜயோகத்தை நாலேஜ் கிடைக்குதோ, 7 நாள் நாலேஜ் கிடைக்குதோ அவங்களுக்கு பிராமணன்னு சொல்கிறோம். பிராமணன்னா இந்த 7 நாள் கோர்ஸ் முடித்தவங்க தனக்குள்ளே இருக்கிற 5 விகாரங்கள், காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை, இந்த 5 ஜெயிக்கணும் முயற்சி செய்கிறாங்களோ அவங்க பிராமணர்கள். முயற்சி செய்து முயற்சி செய்து 100க்கு 100 பாஸ் ஆகிட்டாங்கன்னா அவங்க கர்மாத்தீத நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். கர்மங்களை வென்ற நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அவங்க ஃபரிஸ்தானா ஏஞ்சல். அப்புறம் இந்த சூட்சம நேரத்தில் 2-3 மாதம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே அட்வான்ஸ் பர்த்னு ஒன்று நடிப்பாங்க. திரும்பவும் வீட்டுக்கு போவாங்க. இதே சைக்கிள் திரும்ப திரும்ப நடக்கும். அப்போது என்ன சொல்ல வரோம்னா, இந்த மனித ஆத்மாக்களுக்கு இந்த 5000 வருஷத்தில் இந்த சுற்றி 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 வர்றது இருக்குது.
கலைகள் 16லேருந்து கடைசி ஒரு கலை அடைகிற வரைக்கும் நடிச்சுட்டு போக வேண்டியிருக்கு. இந்த மாற்றம் ஆத்மாக்களுக்கு இருக்குது. இறைவனுக்கு அப்படிலாம் கிடையாது. இறைவன் வந்து ஸ்டேபிளாக இருக்கார், அவருக்கு எந்த ட்ராமா எதுவும் கிடையாது. அது மாதிரி இந்த 5000 வருஷம் ட்ராமாலையும் ஃபிக்ஸ்டு தான், அது அப்படியே சுற்றினே தான் இருக்கும். அது என்ன நடக்கணுமோ அதெல்லாம் அப்பப்போ நடக்கும், கரெக்டாக போயிட்டுருக்கும். ஆனால் மனித ஆத்மாக்களுக்கு தான் இந்த உயர்வு தாழ்வு அப்படின்னு இருக்குது ட்ராமா படி. அதாவது சதோ பிரதானம், ரஜோ தமோ அப்படின்னு 3 நிலை நடிப்பு ஒவ்வொரு ஆத்மாவும் நடிக்க வேண்டி இருக்கு. இது நமக்கு மட்டும் தானா அப்படின்னு இந்த பஞ்ச தத்துவங்களுக்கும் இருக்கு. பஞ்ச தத்துவங்கள் சத்தியுகம் திரேதாயுகத்தில் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா வசந்த காலம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி டைம் உலகத்திலே இருக்காது. 12 மாசமும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 12 மாசத்துல நீங்கள் ஒரு வேளை ஜனவரி நல்ல மாதம் பெஸ்ட் டைம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 12 மாதம் ஜனவரி மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படிதான் சத்தியுகம் இருக்கும். திரேதாயுகம் அப்படிதான் இருக்கும். அதாவது 12 மாசமும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஏசி வச்சாதான் இது இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப குளிரும் இருக்காது, ரொம்ப வெயிலும் இருக்காது, கரெக்டாக இருக்கும் டெம்பரேச்சர். இது வசந்த காலம்னு சொல்கிறோம். ஆனால் துவாபர கலியுக காலங்களுக்கு அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா இதுவும் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மழைன்னா புயல் தான் இல்லை, ஒரு புயல் இது வந்து பூகம்பம் ஏற்படுது, சுனாமி வருது இல்லை. இப்போ பாருங்களேன், நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது செப்டம்பர் மாதத்தில் போட்டுருக்கோம். இப்போவே இந்த மாதத்துலேயே 100 டிகிரிலாம் தாண்டி இருக்கு. பொதுவாக இது எப்போ நடக்கும்? ஏப்ரல் மேலாம் நடக்கும். செப்டம்பர் மாதம் நடக்காது. இப்போ என்ன சொல்கிறாங்க, 100 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நடந்திருக்கு, 50 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, என்னைக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போவும் கரண்ட் பில் வந்து கண்ணாமண்ணான்னு வரும், அந்த மாதிரி இருக்க வெயில். ஓகேவா? அப்போது இந்த பஞ்ச தத்துவங்களும் இதே மாதிரி ஆகிட்டு இருக்கும். இந்த விநாச காலத்தில் அந்த ஜட்ஜ்மெண்ட் டே பக்கத்தில் என்ன ஆகும்னா இந்த பஞ்ச தத்துவங்கள் உக்கிரமாக ப்ளே பண்ணும். அதாவது புயல், மழை, எரிமலை, அது இதுன்னு எல்லாம் பயங்கரமாக இதாகி விநாசம் ஆகும்போது அது சாந்தமாகும். அது சாந்தமானோன்னா நமக்கு சத்தியுகம் வரும் இல்லையா? சத்தியுகத்தில் வந்து கிளைமேட் வந்து வசந்த காலமாயிடும். பொதுவாக என்ன சொல்கிறாங்க பெரியவங்க, ராஜயோகத்தில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால், சத்தியுகம் ஆரம்பிக்கும் போது இந்த பூமியோட ஆக்சிஸ் இருக்குல்ல, அது இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ பூமி இப்படியே சுற்றினே போகுதுன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்படி தான் அந்த வசந்த காலமாக இருந்ததுன்னா, திரேதாயுகம் முடிஞ்ச உடனே இந்த ஆக்சிஸ் வந்து கொஞ்சம் இப்படி மாறி இருக்கும், ஒரு வேற ஆங்கிளில் வந்திருக்கும். அந்த ஆங்கிள் வரும்போது தான் இந்த சீசன்லாம் வர ஆரம்பிக்குது. சம்மர், ஆட்டம், ஸ்ப்ரிங், ரெய்னி சீசன்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் வர ஆரம்பிச்சதுலாம் அப்போ தான். அப்போ இந்த விநாசம் ஆகும்போது அந்த மாதிரிலாம் பாம்பு போடும், திரும்பி ஆக்சிஸ் வந்து பழையபடி இப்படி செட் ஆகிக்கும். அதாவது சத்தியுகம் திரேதாயுகத்துக்கு எப்படி தேவையோ வசந்த காலம் வர மாதிரி மாறிடும்.
அப்போது இந்த நாடகத்தில் 4 விஷயம் நிலையானது: இறைவன், ஆத்மாக்களை நம்ப, இந்த பஞ்ச தத்துவங்கள், அப்புறம் இந்த ட்ராமா. இதில் பரமாத்மாவும் ட்ராமாவும் எப்போவுமே கான்ஸ்டன்ட், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நம்ம மனித ஆத்மாக்களுக்கும் சரி, இந்த பஞ்ச தத்துவங்களுக்கும் சரி, ஒரு உயர்நிலை ஒரு தாழ்நிலைன்னு இருக்குது. 5000 வருஷத்துக்குள்ளே ஒரு ரவுண்டு இது மாதிரி அடிச்சுட்டு வேண்டியது இருக்குது. அதுதான் இதை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறதும் அதுதான், ரொம்ப மனுஷங்க வருத்தம் கொடுக்குறதும் அதுதான். நம்ம சத்தியுகத்தில் எப்படி இருந்திருப்போம் அப்படின்னு நினச்சி பார்க்குறோம். இங்கே இந்த மாதிரி நடிப்பு நடிக்க பிடிக்காமல் இருக்கும். சரியா? சரி, நான் எனக்கு யோசித்த வரைக்கும் எனக்கு கிடைச்ச பாயிண்டெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து நீங்கள் உட்காந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு வேறு சில விஷயங்கள் கிடைக்கலாம், அதுவும் நிலையானது. அதே மாதிரி வேற ஒன்று கூட சொல்லலாம், லா ஆஃப் நேச்சர் வந்து நிலையானது தான், லா ஆஃப் கர்மா நிலையானது தான். அப்படின்னா என்ன? நல்ல செய்தால் நல்லா நடக்கும், கெட்ட செய்தால் கெட்டது நடக்கும், இதுவும் நிலையானது தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படி நம்ம சிந்திக்க சிந்திக்க நம்ம புது புது பாயிண்ட் கிடைக்கும். நீங்கள் சிந்திக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையான பாயிண்ட், ட்ராமாவில் எந்த மாற்றமும் கிடையாது இதுக்கெல்லாம் அப்படின்ற பாயிண்ட் நம்ம சொல்லாமல் விட்டுருப்போம் இல்லையா? அதை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்களேன். இப்போ ஆத்மாக்கள் வந்து டீட்டெயிலாக கமெண்ட் செக்ஷன்லாம் போடுறாங்க. நான் மீண்டும் ஒரு தகவல் சொல்ல விருப்பப்படுறேன். கமெண்ட் செக்ஷனில் தயவு செய்து நீங்கள் டைப் பண்ணும்போது இங்கிலீஷில் அடிக்கிறதா இருந்தால் இங்கிலீஷ்லேயே ஃபுல்லாக அடிங்க, தமிழில் அடிக்கிறதா இருந்தால் தமிழில் அடிங்க. தமிழை இங்கிலீஷில் டைப் பண்ணாதீங்க தயவுசெய்து. அதுவும் பெரிய கதையெல்லாம் அடிக்காதீங்க, அது யாரும் படிக்கிறதும் இல்லை, அது அவ்வளோ கரெக்டாகவும் தோணலை. சரியா? ஸோ நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில், ஏன்னா நிறைய ஆத்மாக்கள் நல்ல கமெண்ட்லாம் போடுறாங்க. சில பேர் வந்து ரொம்ப பெரிய கதையெல்லாம் அடிக்கிறாங்க, ஆனால் அது வந்து படிக்கிற மாதிரி இருக்கணும்னா வெறும் தமிழில் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை வெறும் இங்கிலீஷில் இருந்தால் நல்லாயிருக்கும். தயவுசெய்து தமிழை இங்கிலீஷில் டைப் பண்ண வேண்டாம். ஓகே, ஒரு தகவல் நம்ம டெய்லி சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டில் நம்ம டெய்லி ஏதாவது ஒரு லாங்குவேஜில் வாணி கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம். இப்போ நேற்று தெலுங்கு போட்டிருக்கோம், 21, 23 வரைக்கும் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து மொபைலாக இருந்தாலும் சரி, டெஸ்க்டாப்பில் இருந்தாலும் லேப்டாப்பில் இருந்தாலும் என்ன சொன்னால் டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட் போயிடுங்க. அதில் வந்து ரிசோர்ஸஸ்னு ஒன்று இருக்கும், அது கீழே வந்து வாணி கலெக்ஷன் இருக்கும். அது கீழே வந்தீங்கன்னா இப்போ வந்து 21, 23 இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது ஜிப் ஃபைலாக கிடைக்கும் உங்களுக்கு. அது பொதுவாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணுறது ஈஸி எதுலன்னா மொபைல் பண்ணுறதை விட லேப்டாப்லேயும் டெஸ்க்டாப்லேயும் தான். நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை அன்சிப் பண்ணிங்கன்னா அத்தனை வருஷத்துக்கான ஃபைல்ஸ் வந்துடும். அதில் ஒன்றில் 12 ஃபைல் இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படின்னு டிசம்பர் வரைக்கும் இருக்கும். ஜனவரியில் 31 நாள் இருக்கிற 31 நாள் பிடிஎஃப்பும் அதுக்குள்ளேயே இருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எதெல்லாம் தேவைன்னு தோணுதோ. ஏன்னா கடைசி விநாச காலகட்டத்தில் நமக்கு என்ன ஆகிடும்னா கரண்ட் இருக்காது, அப்போது உங்களுக்கு சென்டர் இருக்காது, வாணி கிடைக்காது, ஆன்லைனுன்னு ஒன்று இருக்காது, நீங்கள் டாக்டர் லோஹாரில் பார்க்க முடியாது, மதுபன் முரளியில் பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி எது எத்தனை வாணியை நீங்கள் பிரிண்ட் அவுட்டாக எடுத்து வச்சுருக்கீங்களோ உங்கள் வீட்டில், அதுதான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். சரியா? இதுதான் நம்மளோட ஐடியா. இது இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போட்டுட்ருக்குது. அதனால தான் எல்லா லாங்குவேஜும் நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம டெய்லி அதெல்லாம் போட்டோமோ அதை அப்பப்போ அப்டேட்டும் பண்ணுறோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.